தங்கம் உங்ககிட்ட தங்கணுமா, சேரணுமா, பெருகணுமா? வரும் வெள்ளிக்கிழமை சுக்கரவார வளர்பிறை அஷ்டமி அன்று ராகுகால நேரத்திலையும் இரவு நேரத்தில் ரெண்டில் ஏதோ ஒரு நேரத்தில் நான் சொல்லக்கூடிய சொர்ண ஆகர்ஷண மந்திர வழிபாட்டை மட்டும் செய்து பைரவரின் வாகனமான நாய்க்கு உணவு போட்டு பாருங்க, கைமேல் உங்களுக்கு பலன் கிடைக்கும். என்ன எப்படி முழுமையாய் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. வரும் வெள்ளிக்கிழமை தெய்வீகமான வளர்பிறை நாள், அதோடு இணைந்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி. கொங்கண சித்தர் சொல்கிறாரு, வளர்பிறை அஷ்டமி என்று யார் ஒருவர் தன் வீட்டில் சொர்ணம் வளர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அதாவது சொர்ணம்னா தங்கம், தங்கம் வளர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, குருவையும் சுக்கிரனையும் மகாலட்சுமியையும் வழிபடுங்கள் என்று சொல்கிறார். அதன்படி வரும் வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர வழிபாட்டையும் மகாலட்சுமி வழிபாட்டுக்கு வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு பெண்கள் மட்டும் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள். குளித்து விட்டு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கடைக்கு போய் கொஞ்சோண்டு கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வையுங்க. சுக்கிரன் ஆகர்ஷணம் ஆகிடும். வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதை ஒரு தட்டில் வச்சு பூஜை அறையில் அதுக்கு மேலே ஒரு நெய் அகல் விளக்க வெள்ளிக்கிழமை முழுவதும் முடிந்த அளவுக்கு அணையாமல் இருக்கிற மாதிரி வீட்டில் ஏற்றி வையுங்கள். அதற்கப்புறம் சரியாக 10 மணியிலிருந்து 1 மணிக்குள்ள வெள்ளிக்கிழமை ராகுகால நேரத்தில் வளர்பிறை அன்று அஷ்டலட்சுமியும் பைரவருக்கு முன்னாடி வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஆகர்ஷணப்படுத்துவாங்களாமா. அந்த நேரத்தில் நாமும் அங்கிருந்தோம்னா அந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நம்மளால் ஈர்க்க முடியும். அங்கே உங்கள் வீட்டில் வழிபடுறவங்களாக இருந்தால் ஓம் சொர்ண பைரவாய நமோ நம, ஓம் கால பைரவாய நமோ நம, ஓம் அஷ்டபைரவாய நமோ நம, இந்த 3 மந்திரத்தையும் 108 முறை 108 முறை ஜபம் செய்யுங்கள். அதற்கு பிறகு ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத், ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத்மகாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷண பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரங்களை அந்த தீபத்தை நோக்கி சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய நாய்க்கு உணவு போட்டுட்டு முடிஞ்சால் அதற்கப்புறம் போய் தங்கம் வாங்குங்கள். தங்கம் வாங்க முடியாதவங்க கொஞ்சோண்டு மஞ்சளோ அல்லது உங்கள் வீட்டுக்கு தேவையான அரிசியோ வாங்குங்க. இதைய வரும் வெள்ளிக்கிழமை பைரவர் பூஜை முடிந்து வாங்குறவர்களுக்கு சொர்ணம் சேரும் என்பது விதி.
அப்போ செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு மாலை நேரத்தில் போய் தங்கம் வாங்குங்க. வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் வரும். தங்கம்னா பெரிய மோதிரம், பெரிய செயின் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 500 1000 ரூபாய்க்கு சிறு அளவு தங்கம் வாங்கினீங்கன்னா கூட நல்லது. நீங்கள் சின்ன அளவு ஒரு 100 ரூபா 200 ரூபாய்க்கு தங்கம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அக்ஷயம் ஜுவல்லரியில் நம்மகிட்ட ஆன்லைனில் டிஜி கோல்டில் நீங்கள் தங்கம் வாங்க முடியும். அதை பற்றி விவரங்கள் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா விவரங்களை அனுப்பி விடுவோம். 100 100 ரூபாய்க்கு நீங்கள் தங்கத்தில் முதலீடு செஞ்சு பயன்படுத்தி கொள்ளலாம். தேவைப்படுறவங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தெய்வீகமான பரிகாரத்தை அனைவரும் வரும் வெள்ளிக்கிழமை செய்துட்டு இரவு படுக்க போகும்போது கையளவு கல்லுப்பு எடுத்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு என் வீட்டின் மீது என் மீது இருக்கக்கூடிய சொர்ண திஷ்டி அத்தனையும் சரியாக வேண்டும், சொர்ணம் என்னிடம் சேர தேவையான அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டும் என்று வேண்டிட்டு தலையை சுற்றி 8 முறை வலதுபுறமாக 8 முறை இடதுபுறமாக தலையில் சுற்றி கல்லுப்பை வாஷ் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணிட்டு போய் உறங்குங்கள். இது தூங்குறதுக்கு முன்னாடி மட்டும்தான் பண்ணணும். இதைய வரும் வெள்ளிக்கிழமை செய்து பாருங்கள். நிச்சயமான ஒரு பெரும் மாற்றம் உங்கள் வாழ்வில் கிடைத்தே தீரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வளம் நிச்சயமாய் கிடைக்கும். யார் இதை செய்ய போகிறீங்க? ஸ்வர்ணம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் சனிக்கிழமை கோவையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கான கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை கொங்கண சித்தரின் கல்பத்தரு பயிற்சியை கோயம்புத்தூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்களோட வாழ்க்கையில் பக்தியின் மூலமாக குலதெய்வ அருள் பெற, வாழை தெய்வத்தின் தீட்சை பெற, கொங்கண சித்தரின் அருளால் திருப்பதி வெங்கடாச்சலபதியின் பார்வை உங்கள் மீது பட்டு செல்வ செழிப்பு பெற வேண்டும் என்று நினைத்தால் வரும் ஞாயிற்றுக்கிழமை கோவையில் நடக்கக்கூடிய கல்பத்தரு பயிற்சியில் வந்து கலந்துக்கங்க. டிசம்பர் 4ஆம் தேதி சிறப்பு திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு சத்யநாராயண பூஜை 27 நட்சத்திர ஹோமங்களை நம்ம கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டர் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் கலந்துக்கிறவங்களுக்கு தெய்வீகமான மாட விளக்க பிரசாதமாக தரோம். ஸோ உங்கள் பேரில் சங்கல்பம் பண்ணி தருகிறோம். கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கின்றேன். வாழ்க.